என் மனைவி குற்றவாளி இல்லைன்னு இந்த நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறதுக்கு அவருக்கு என் தைரியம் வராம போச்சு சோ உன் புருஷன் கூட ஒரு தீவிரவாதி அதனாலதான் அவர் தலைமறைவா இருக்காரு இதுதான் உண்மை ஒரு சரி உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் அடிச்சா இல்ல கல்யாணம் ஆகாமலேயே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அவர் என் அக்னி சாட்சிய பந்தல கட்டிட்டார் நீங்க நினைக்கிற மாதிரி அவர் சாதாரணமானவர் இல்ல ரொம்ப பெரிய மனிதர்

அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது மனோ மனோதர்மப்படி கோர்ட் ஆணையிடுகிறது மேடம் எப்பங்க அதாவது கிட்ட சொல்றது இதுதான் யார் கேட்ட சொல்றது எப்படி இல்லை

ஒரு டவுட்டிங்க போட்டு போய் சென்சார்த்தி என் மனைவி சாந்தி ஒரு அப்பான்னு நினைச்சிட்டு ஆனா அந்த அப்பாவி தனது கூட இவ்வளவு தைரியமும் தியாகமும் இருக்குன்னு இன்னைக்கு தான் புரிஞ்சுப்ப நான் புருஷன் சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன் மிஸ்டர் அசோக் ஒரு உதவி செய்யுங்க எனக்கு பதிலா சாந்தி தண்டனை அனுபவிக்கிறது அநியாயம் உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அதனால என்ன சட்டப்படி ஒப்படைச்சிட்டு உங்க மனைவியை விடுதலை செய்யுங்க இந்த நிலைமைல நீங்க பின்வாங்கினா என் மனைவி தோத்து போனதாயிடும் நீங்க குற்றவாளி குற்றவாளிதான் முத்திர குத்திடுவாங்க உங்க ரெண்டு பேருக்கு மத்தியில நான் தோத்து போயிடுவேன் நீங்க நிரபராதின்னு நிரூபிச்சதா நாம மூணு பேருமே ஜெயிப்போம் அப்பதான் சாந்தியோட தியாகத்துக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும் சாந்தி தோத்து போக கூடாது பஞ்சநாத்து கொடுத்த டைம் முடிஞ்சும் அவங்க கிட்ட அந்த ரியாக்ஷனே வரல அவர் பொண்ண நந்தன் வர்மா கிட்ட கொண்டு போறோம் அதே சமயத்துல நீங்களும் நிரபராதின் ப்ரூவ் ஆகணும் அதுக்கு மேல ஷூட் பண்ண பரமசிவன் நமக்கு தேவை அந்த ராஸ்கல் எங்க இருந்தாலும் சரி அவன நான் கொண்டு வரேன் இது கடையில அந்த பொண்ணு உங்க கையில சிக்காம நீங்க பாத்துக்கங்க கிழிச்சிங்கடா என் பொண்ணை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா இல்ல என் பதவியை எப்படி ராஜினாமா செய்ய போறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா நான் யோசிக்கிறேன்லாம் அந்த நந்தன வர்மா பத்திதான் அவர் டெல்லிக்கு போற பிளைட் சரியா ஆரே முக்கால் மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் ஜோதி லிங்கேஸ்வர ஆலயத்துல இந்த தேசத்தின் ஒத்துமைக்காக அவர் லட்சார்ச்சனையும் அபிஷேகம் செய்ய போறார் அங்கேயே அவர் பேச்சு மூச்செல்லாம் அடங்கி பிரேதமாகிறதுக்கு சாப அபிஷேகத்தை நான் செஞ்சு காட்டுறேன் பஞ்சநாதம் நந்தன் வர்மாவை கொல்ல வேண்டியது ஏன் பொறுப்பு நீங்க எப்போ என்ன செஞ்சாலும் அதை எங்கிட்ட சொன்னப்புறம் தான் செய்யணும் மத்தவங்க தலையிடுறத நான் விரும்பல

இந்த விஷயத்துல நான் ஒரு பெரிய ஆயுதம் கண்டுபிடிச்சிருக்கேன் அது அந்த கடவுள் செஞ்ச ஆயுதம் ஈடு இல்லாத ஆயுதம் அது என்ன எங்கேருந்து வந்துச்சு அது எப்படி வேலை செய்ய போகுதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாத விஷயம் அவ்வளோ தண்டிச்சாச்சு என்னையே அண்டர் கிரவுண்ட்டில் வச்சீங்க டேய் நான் சொல்கிற வரைக்கும் நீ தலைமுறையாகவே இருக்கணும் காரணத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சொன்னதா சே புரிஞ்சுதா ம் உங்க அப்பாவுக்கு நான் கொடுத்து 24 ஃபோர் அவர்ஸ் முடிஞ்சு போனாலும் அவர் என்ன பத்தி கவலைப்படாம சரண்ட் ஆகாம இருக்காருன்னா நீ போனாலும் அவருக்கு பதவிதான் முக்கியம் இருக்கு வாராஜி நந்தன் கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்லுவோம் நான் செய்யற வேலையெல்லாம் சக்சஸ் ஆகாம நின்னு போச்சுன்னா அதுக்கு பின்னால ஏதோ ஒரு பராசகத்தினுடைய மகிமை இருக்குன்னு அப்பவே நினைச்சேன் பாரு நீ ஆடுற நாடகம்ல எனக்கு தெரியாத நினைச்சியா நான் சாணிக்கணும்ல இல்ல அரசியல் ரவுடி போலிக்கி ஓ நாடகத்தினுடைய கடைசி சீனு ஏன் நாடகத்தினுடைய முதல் சீனை நடத்தி காட்டுறேன் பாரு டேய்

இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய கதை பண்ணாங்க இன்ஸ்பெக்டர் கொண்டாட்டி உள்ள போயிட்டா அவ உருவத்துல இருக்கிற இந்த விஜயா வெளியே வந்துட்டா நீங்க ரெண்டு பேரும் கூந்தல் அலங்காரத்தை மாத்திக்கிட்டு என் காதல பூசித்து என்ன ஏமாத்தலாம் பாக்குறீங்களா யார் என்ன கதை பண்ணாலும் யார் என்ன சதி பண்ணாலும் கடைசி வெற்றி எனக்கு தான் பார்கடி உங்க ரெண்டு பேரையும் சுட்டு சாகடிக்க முடியும் ஒரு நொடியில ஆனா ஒரு முக்கியமான வேலை இருக்கு அதுக்காக நீங்க ரெண்டு மணி நேரம் உயிரோட இருந்தே ஆகணும் இவ்வளவு எடுத்துட்டு போங்கடா பாரு சிபி விஜயா இன்னும் ரெண்டு மணி நேரத்துல அந்த தலைவரை கொல்ல போறோம் நாங்க கொல்ல இல்லை உன் கையால கொல்ல வைக்க போறோம் நீ கொள்ள காரியாக வைக்கல கடவுள் கொடுத்த உருவ ஒற்றுமையை வச்சு என்ன ஏமாத்துனீங்க அதே உருவ ஒற்றுமையை வச்சு உங்களுக்கு சேவ பண்ணி அடிக்கிற உன்ன மாதிரி அவளை தயார் செஞ்சு அத நீதான் எல்லாரையும் நம்ப வச்சு அவ கையால இந்த அரசியல் கொலையை செய்ய வச்சு அதை நீதான் செஞ்சேன்னு எல்லாரையும் நம்ப வைக்கிற